ஐயோ கடவுளே, இவனை வச்சு சமாளிக்க முடியலை கடவுளே, காப்பாத்தப்பா, காப்பாத்து கணபதி. பட்டோ காப்பாத்தப்பா கணபதி, இவங்கிட்ட இருந்து அவ்வளோ அட்டகாசம் பண்ணுறான். ஏ பட்டோ, டேய் என்னடா அது? டே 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 டே. என்னடா இப்படி அட்டூழியம் பண்ணுற பையா? இவன் நல்லா விளையாடுறான், நல்லா சாப்பிட்றான், நல்லா தூங்குறான். இந்த மூணு மாத்திரம் பண்ணிகிட்ருக்கான். டைம் டைமுக்கு கரெக்டாக வேலையாகுது. ஆ, இவனை உக்காந்துட்டு நான் மேய்ச்சிட்டு இருக்கேன். அவுத்து விடலைன்னா கத்துறான், அவுத்து விடலைன்னா கத்துறான், ஊடே சிலை தூக்குற மாதிரி கத்துறான். கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், டயர்டாயிருவான், அப்படியே சொங்கி மாதிரி படுத்துக்குவான். நான் சொன்னேன்ல, முடிஞ்சது, டயர்ட் ஆகிட்டான். அவ்வளோதாங்க. பட்டு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends. தவக்கலை அப்படியே படுத்துட்டான்.